Food plus tea.
ஆ ஆம்னா அக்கா. Okay bye.
Uh, Sunday you come, okay?
நீனும் போய் நில்றா, நீனும் போய் நில்லு, போய் நில்லு, போய் நில்லு. ஹர்ஷிதா. ஜுரம் அடிக்குதா? உண்மையிலே ஜுரம் அடிக்குதா?
ஆமாண்ணே. ஐயோ.
Food plus tea.
Hi அம்னா. இவ வந்து ஹர்ஷிதாவோட ஃப்ரெண்டு.
She
யார் அவன்? அவந்திகா யார் இது? ஆ ஆம்னா அக்கா. Okay bye.
Uh, Sunday you come, okay?
Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்னைக்கு என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஃப்ரைடே ஈவினிங் வந்து vlog எடுக்கிறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து Sharjahல வந்து புக் ஃபேர் போட்டிருக்காங்க. சரி, அதுக்கு போய் பார்த்துட்டு கொஞ்சம் எப்போவுமே வருஷம் வருஷம் போவோம் அந்த புக் ஃபேர் போட்டிருந்தா. அதனால குழந்தைங்களை கூட்டிகிட்டு போயிட்டு காமிச்சிட்டு ஏதாவது அவங்களுக்கு விருப்பமான புக்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா வாங்கிட்டு வருவோம். ஸோ அதுதான் இன்னைக்கு வந்து போகிறோம். வாங்க அப்படியே vlog எடுக்கிறேன். அவந்திகா தான் பயங்கரமா கிளம்புது எங்க போனாலும். ஐயோ சரி போ. ஐயோ ஐயோ இரு வரேன் இரு வரேன். இந்த பேகும் தரேன். ம் ஏறு ஏறு ஏறு.
Is
Or after the site installed at the K S F H R C, this is for that S L A.
yeah.
After the installation, during operation.
Oh, yeah, yeah.
Yeah.
Because,
Issues.
and here's here's the other thing. Here's the other thing. With being on premise, with the customer hosting, if we don't get access to that virtual server and it has an issue, how do we fix it?
Yeah.
If we have no
ஆ எடுக்கிறேங்கண்ணே.
ரோமா.
இங்க வாமோ.
எங்க இருக்காங்க உங்க மேடம்?
நீனும் போய் நில்றா, நீனும் போய் நில்லு, போய் நில்லு, போய் நில்லு.
ஹர்ஷிதா, இங்க பாரு.
இங்க பாருங்க, எல்லாரும் இங்க பாருங்க.
ஹர்ஷிதா, இங்க பாரு.
நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் புக் ஃபேருக்கு வர மெயின் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரவிவர்மன் அண்ணன் தான். இவங்க வந்து ஒமான்லேருந்து வந்திருக்காங்க. எங்களுக்கு வந்து நாங்கள் இங்கே ஃபஸ்ட்டு டைமு டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் வந்து இங்கே துபாய்க்கு வந்தேன். அப்போ ஃபஸ்ட்டு ஃபேமிலி யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான். அதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்து எனக்கு வந்து நிறைய ஃபேமிலிஸ் வந்து ஃப்ரெண்டானாங்க. ஸோ அதனால் எங்களுக்கு எப்போவுமே இவங்க வந்து ரொம்ப ஸ்பெஷல்.
ஆ நிறைய விஷயங்கள் வந்து பாருங்களேன், எனக்கு எக்டாபிக் ஆயிருக்க டைம்ல இவங்க தான் எங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அதனால எங்களுக்கு வந்து இவங்க மேல ஒரு ஒரு அபார மரியாதை. அதனால எப்போ அவங்க ஒமானுக்கு வந்தாலுமே, ஒமான்லேருந்து இங்கே வந்தாலுமே இங்கே அவங்க வந்து பார்ப்போம். அப்புறம் நெக்ஸ்ட் டே எங்கள் வீட்டுக்கு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி தான், இதுக்காக தான் நாங்கள் வந்து புக் ஃபேருக்கே வந்தோம்.
No need, no need. She don't want.
ஹர்ஷிதாக்கு பிடிச்ச ஒரு ரெண்டு மூணு புக்ஸ் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஏன்னா நெக்ஸ்ட் டே வந்து ரவிவர்மன் அண்ணன் வந்து வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸும். ஏன்னா இங்கேருந்து ஒமான் கிளம்புறாங்க. இந்த புக் ஃபேருக்காக தான் அவங்களுமே வந்திருந்தாங்க. ஸோ அதனால நாங்கள் வந்து எப்போவுமே வீட்டுக்கு வருவாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவங்களுக்கு எப்போவுமே விருந்து வைப்பேன். லாஸ்ட் இயரும் வச்சுருந்தேன், இந்த வருஷமும் வரேன்னு சொல்லவும் சரி ஓகே, அவங்க வந்து நான்வெஜ் வேணாமா வெஜ்ஜு செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே நான் சாம்பார் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் இவங்களுக்கு தான் சாம்பார், ஆனால் கூட வரவங்களுக்குலாம் நான்வெஜ் வேணுமே அப்படின்ட்டு அப்புறம் அவங்களோட தம்பி தான் வந்து அருள்வர்மன். ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், அருள்னு சொல்லுவேன். ச சரண் வந்து தஞ்சாவூர்ல ஒர்க் பண்ணா இல்லையா அவங்க. ஸோ அவங்களோட அந்த ஓனரும் வந்திருந்தாங்க. அந்த அண்ணா ரெண்டு பேர், அண்ணன் தம்பி ரெண்டு பேரும், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார் வைக்கல. ஏன்னா அன்னைக்கு ஈவினிங் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து கிளம்ப வேண்டிய நேரம். அதனால சரி ஓகே நான்வெஜ் ஃபுல்லாகவே போட்டுடலாம் அப்படின்ட்டு மட்டன் பிரியாணி பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் ஃப்ரையு, தால்ச்சா, அப்புறம் ரைத்தா, அதுக்கப்புறம் ஒரு ஸ்வீட் பண்ணியிருந்தேன். ஸோ வந்து சாப்பிட்டுட்டு திருப்தியாக போனாங்க. எங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். நாங்கள் ஈவினிங் வந்து அங்கே கிளம்பணுன்றதுனால இல்லை நாங்கள் சீக்கிரமே கிளம்புறோம் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து ஒமான் கிளம்பிட்டாங்க. நான் தைச்ச ட்ரெஸ்ஸை வந்து காமிங்கன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே ஆக ஆக மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் ஃபுல்லாக எடுத்த விலாக் இதை அப்படியே கண்டினியூ பண்ணியிருக்கேன். இந்த ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஹர்ஷிதாக்கு வந்து தைச்சிருந்தேன். இது வந்து கீழே வந்து ஃபுல் சர்க்கிள், அதுக்கப்புறம் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டாப்பாக இருக்கும், ஹாஃபாக இருக்கும். அதுக்கப்புறம் கீழேயும் வந்து ஒரு ரவுண்ட் வந்து சர்க்கிள் வச்சுருந்தேன் டாப்லேயுமே. ஸோ இது அவளுக்கு ரொம்ப பிடிச்ச கலரு. அது இல்லாமல் அந்த ட்ரெஸ் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குன்றதுனால அவளுக்கு ரொம்ப இஷ்டம் ஹர்ஷிதாக்கு. ஹர்ஷிதாக்கும் இதே கலரு, அப்புறம் அவந்திகாவுக்கும் சேம் கலர் தான் எடுத்திருந்தேன். நமக்கு இனிமே மாடல்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹர்ஷிதாவும் அவந்திகாவும் தான். அதனால புது புது மாடல்லாம் தைச்சி அவங்களுக்கு வந்து போடணும்னு ஒரு ஆசை.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதான் வந்து ஃபர்ஸ்ட்டு. ஆக்சுவலாக வந்து இன்னொரு ட்ரெஸ் போட்டிருந்தேன், அதையுமே காமிக்கிறேன். அவள் வந்து அவளோட பர்த்டேக்கு எடுத்திருந்தேன். அந்த பர்த்டே வீடியோ இன்னும் போடலை, நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ட்ரெஸ்ஸு அவளுக்கு எடுத்தது. ஆக்சுவலாக இதுதான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன் அவளோட பர்த்டேக்கு. அந்த டைமில் தைக்க முடியல, டைமும் இல்லை. அதனால் சிம்பிளாக ட்ரெஸ் மட்டும் நார்மலாக ஒரு ட்ரெஸ் மட்டும் தைச்சி பர்த்டேக்கு கொடுத்துட்டேன். இது வந்து நெக்ஸ்ட் வீக் நான் வந்து ஹர்ஷிதாக்கு தைச்சி கொடுத்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அவந்திகா குட்டிக்கு எடுத்த ட்ரெஸ்ஸு. இதுவுமே வந்து ஃபுல்லாகவே வந்து கையில் ஸ்டிச் பண்ணது தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ராக் மாடலு. உள்ள இன்னும் கேன் கேன்லாம் வைக்கலாம், புஷ்ஷுன்னு இருக்கிற மாதிரி. ஓகே, இது ரெகுலராக யூஸ் பண்ணுறது தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் வைக்கல. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து மீன் மார்க்கெட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு கிளம்பியாச்சு. ஒவ்வொரு சாட்டர்டேவும் ஏதாவது ஒரு மார்க்கெட்டு இல்லை எங்கேயாவது ஒரு மால் இந்த மாதிரி போனாதான் அன்னைக்குள்ள ஒரு வீக்கே போனது மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாம அன்னைக்குன்னு பார்த்து எங்கேயாவது வெளியில வந்து ஒரு சமோசாவது சாப்பிடணும், அப்பதான் அந்த வாரமே நிறைவடைஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான். அதனால இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ் மார்க்கெட்டு ஷார்ஜால இருக்கு. அங்க போயிட்டு ஃபிஷ் மார்க்கெட் போனோம். ஆனா நாங்க தேடி பார்த்த மீன் வந்து அவ்வளவா இல்லை. நிறைய பேருக்கு வந்து இங்க என்ன மீன் வாங்குறது அப்படின்றது தெரியாது. அதனால என்னன்னா ஏதோ ஒரு மீன் கிடைச்ச மீனை வந்து நம்ம வந்து சமைச்சு சாப்பிடுவோம். ஸோ நாங்க வந்து பாத்தீங்கன்னா முன்னாடிலாம் அப்படிதான் நானுமே வாங்கியிருந்தேன். நம்ம ஊர்ல நல்லா இருக்கிற மீன் வந்து இங்க நல்லா இருக்காது. இங்க இருக்கிற மீன் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு டேஸ்ட்டும் பிடிக்காது. அந்த மாதிரி தான் வந்து ஒவ்வொரு மீனுக்குள்ள வெரைட்டி இருக்கும். ஆனா இங்க ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு போனீங்கன்னா நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷா கிடைக்கும். ரேட்டுமே வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டுக்கும் இதுக்கும் அட்லீஸ்ட் ஒரு டூ கிராமாவது டிஃப்ரெண்ட் கிடைக்கும். ஸோ நம்ம வந்து குட்டீஸ் எல்லாம் கூட்டிட்டு போனோம் அப்படின்னா ஒரு அப்படியே சுத்தி காமிச்சு நிறைய ப்ரான் வகைகள், அதுக்கப்புறம் நண்டு இதெல்லாம் காமிக்கிறப்போ குழந்தைங்களுக்கும் ஒரு டைம் என்டர்டைன்மெண்ட் ஆகுமே அப்படின்றதுக்காக இந்த வீக் வந்து அங்க போனோம். இங்க ப்ரான் பாருங்களேன், இது வந்து டைகர் ப்ரானு. இது பாத்தீங்கன்னா பெரிய லாப்ஸ்டர்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இது. இது அப்படியே பேக் சைடு பாத்தீங்கன்னா அவ்வளோ எக் வச்சிருக்கு. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ப்ரான் வெரைட்டி வந்து நிறைய இது இருக்கு. இது வந்து ஷ்ரிம்ப்ஸு செவன்டி செவன் போட்டிருக்காங்க பாருங்க. ஆனா சூப்பர் மார்க்கெட்ல இதை விட கம்மியா இருக்கும். ஆனா என்னன்னா ஃப்ரெஷ்ஷா இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஆனா இங்க வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷா கிடைக்கும். ஆனா பக்கத்துலயே வந்து கடலு, அதனால வாங்கி உடனே யூஸ் பண்ணலாம். அப்புறம் இங்க வந்து வாங்கிட்டு செப்பரேட்டா வந்து பில்லு போடணும். அவங்க வந்து ஒரு டோக்கன் கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு போயிட்டு லைன்ல கட்டி நம்ம வந்து பில்லு வாங்கணும். அதை வாங்கினதுக்கு அப்புறம் அதை கிளீன் பண்றதுக்கு த்ரீ கிராம்ஸ். ஸோ நாங்கள் வந்து ஒன் கேஜி வாங்கினோம். அதுக்கு வந்து த்ரீ கிராம்ஸ் வந்து வெட்டுறதுக்கு, கிளீன் பண்றதுக்கு மட்டுமே. நான் முன்னாடிலாம் வந்து பாத்தீங்கன்னா பர்குடா வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் அந்த ஜிலேபின்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம ஊர்ல உள்ள மீன். ஸோ அதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா டேஸ்ட் வர வர சுத்தமா பிடிக்காம போயிடுச்சு. இப்போ கொஞ்ச நாளா நான் வந்து ஒரே ஒரு மீன் மட்டும்தான். ஆனா அது ரேட்டு ஜாஸ்தி தான் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி நாங்க வந்து அந்த ஒரு மீன் மட்டும்தான் வாங்குறோம்.
அட்லீஸ்ட் உங்களுக்கு இந்த மாதிரி மீன் வகைகள் தெரியல, என்ன மீன் சாப்பிட்றதுன்னு தெரியல, எது வாங்கினாலும் பிடிக்க மாட்டேது, டேஸ்ட்டும் நல்லா இல்லை, அப்புறம் ஸ்மெல்லும் ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நான் சொல்ற மீனை நீங்க வாங்கி ட்ரை பண்ணி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க அந்த மீனை விடவே மாட்டீங்க. இந்த மீனு தான் நம்ம ஊர்ல கொடுவா மீனுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதே தான் இது. ஆனா இது வந்து ரேட் வந்து மத்த மீனுக்கு இது வந்து கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியா தான் இருக்கும். இப்போ பருக்குடாலாம் வந்து பாத்தீங்கன்னா டென் கிராமுக்கும் ஃபிஃப்டீனுக்கும் போடுவாங்க. இது வந்து குறைஞ்சது ஒரு தேர்ட்டி கிராம்ஸ் ஆகும். இது வந்து நம்ம ஊர்ல வந்து கொடுவா மீனுன்னு சொல்லுவாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு மீன் இது சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இங்க ஒரு நேம் வச்சிருக்காங்க. ஆனா இதான் வந்து ஏசியன் சீ பாஸ் அப்படிங்கிறது இருபத்தெட்டு கிராம் வந்திருந்தது. இது ஒரே ஒரு மீன் தான். அதுவே வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு ரூபா வந்துருச்சு, ஃபார்ட்டி டூ கிராம்ஸ். இந்த மீன் வந்து வறுக்கிறதுக்கும் நல்லா இருக்கும், குழம்பு வைக்கவும் ரொம்ப சூப்பரா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம நீங்க வேற என்ன மீன் யூஸ் பண்றீங்க, வாங்கி சாப்பிடுறீங்க, அதையும் எனக்கு வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. இதுக்கப்புறம் இதை வாங்கி முடிச்சதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் வந்து நாங்க வந்து அப்படியே கிளீன் பண்ண கட் பண்ண கொடுத்துட்டேன். அப்படியே ஆப்போசிட்ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து வெஜிடபிள்ஸ் மார்க்கெட் இருக்கு. இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா ஃபிஷ்ஷு, அப்புறம் அப்படியே அந்த சைடு லெஃப்ட் சைடு வந்து பாத்தீங்கன்னா மீட்டு, மட்டனு, பீஃபு, அதுக்கப்புறம் வந்து சிக்கனு, சிக்கனோட எல்லா பார்ட்ஸுமே கிடைக்கும். அது மட்டும் இல்லாம மட்டனோட எல்லா பார்ட்ஸுமே கிடைக்கும்.
நான் உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்குறேன், எனக்கு டிராகன் ஃப்ரூட். அம்மா சீதாப்பழம் இருக்குதுமா.
இல்ல இல்ல, இது வேற.
அம்மா அங்க பாருங்க சீதாப்பழம்.
எங்க இருக்கு சீதாப்பழம்?
அங்க இருக்கு, அங்க இருக்கு.
ஆ, இல்ல இல்ல, அண்ணனை வாங்கிட்டு வர சொல்லலாம் நம்ம ஊர்ல இருந்து.
டிராகன் ஃப்ரூட் அம்மா, டிராகன் ஃப்ரூட் ஆச்சுமா.
இரு இரு இரு, டச் பண்ணாத. ம், நம்ம ஊர் வெள்ளரி பிஞ்சு.
ம்
எந்த ஊருன்னு கேளு.
எஸ்.
அப்படியே தூக்கு. எனக்கு அதை அப்படியே தூக்குப்பா.
ये ये இரு இரு.
அழகா எடு. இது என்ன?
ये ग्रेप जैसा ही है, क्या बोलते हैं इसको? ग्रेप्स, ग्रेप्स, अंगूर है। दस है किलो, बीस बीस। வா, ஆ, நல்லா இருக்கு.
அது முத்து முத்தா இருக்கு.
ம்
ஆமா, அந்த கிரீன் கலர் ஜூஸ் குடிப்பாங்கல்ல, கிரீன் கலர் ஜூஸ் போதும், நல்லா இருக்கு.
குட்டி பைனாப்பிள்.
ம்
அம்மா டிராகன், அம்மா ப்ளீஸ் அம்மா.
எவ்வளோன்னு கேளு.
Excuse me. என்ன
பத்தி விழுது.
Seven dirham, one K G.
One K G seven dirham.
ம்
ஒன் எவ்வளோ?
ஒன்னெல்லாம் இருக்காது, மாங்காய் வாங்கிடுவோம்.
குட்டீஸுங்களுக்கு ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் வாங்கிட்டு நாங்கள் வந்து வெங்காயம் தக்காளி எல்லாமே வாங்கிட்டு கிளம்பியாச்சு. ஃபைனலாக வந்து குட்டீஸ்க்கு வந்து ஐஸ்கிரீம் கேட்டாங்க. ஓகே, அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஐஸ்கிரீமு, நாங்கள் வந்து இளநீ வாங்கி சாப்பிட்டோம்.
வெயிட் பண்ண, உனக்கு வாங்கி தருவாங்க.
ஸ்ட்ராபெரி.
எங்களுக்கு இந்த வீக் ஃபுல்லாகவே பயங்கர பிஸியாக போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் ஹர்ஷிதாவோட தான் அவந்திகாவோட ட்ரெஸ்ஸும் எப்படி இருந்துச்சுன்னு அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த vlogல இன்னொரு வீடியோல வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் சேஃபாக இருங்க. Bye bye, tata.